இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல் வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு உகந்த மக்களாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். கடவுளின் மக்களாக வாழ வேண்டுமென்றால் உண்மையின் பாதையில், நீதியின் பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம் உண்மையை விரும்புகிறோமா, இல்லை பொய்மையை விரும்புகிறோமா என்று நம்மை கேட்டு பார்ப்பதை விட நமக்கு எது எளிதோ அதனை தேர்ந்து கொள்ள நம்மை பயிற்றுவிக்கிறோம். நாம் காணும் கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விடுத்து போலியான ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போலியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நமது அகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் புற அழகிற்கு கொடுக்கப்படுகிறது. அழகு ஈர்க்கக்கூடியது, வசீகரிக்கும் தன்மை வாய்ந்தது. அழகை அனுபவிப்பது ஆண்டவனை அனுபவிப்பதாகும். நாம் விரும்புவது அக அழகையா இல்லை புற அழகையா என்று யோசித்து பார்ப்போம். இறைவனது படைப்பின் மகத்துவத்தினை முழுமையாக புரிந்து கொண்டு இயற்கை குணங்களே இறைவனின் அழகு என்பதை உணர்ந்து கொள்வோம். நமக்குள்ளே மறைந்திருக்கும் தேவையில்லாத காரியங்களை விலக்கினாலே நாம் யார் என்பது நமக்கு புரிந்துவிடும் என்பதை நம் மனதில் பதித்து செயல்படுவோம். ஒரு முறை மெழுகுவர்த்தியின் ஒளியில் நூல் படித்துக் கொண்டிருந்த ரவீந்திரநாத் தாகூர் அந்த மெழுகுவர்த்தி அணைந்ததும் அங்கே எழுந்த நிலவின் வெளிச்ச அழகை தரிசித்துவிட்டு தன்னுடைய குறிப்பேட்டில், நான் எவ்வளவு மூடனாக இருந்திருக்கிறேன், அழகின் வரைவிலக்கணத்தை புத்தகங்களில் தேடினேன், ஆனால் அழகோ என் வாசலில் நின்று கொண்டிருந்தது. ஒரு சிறு மெழுகுவர்த்தி அற்புதமான நிலவின் ஒளியை என் அறைக்குள் நுழையாதபடி தடுத்து கொண்டிருந்தது என்று எழுதினாரா. அழகு அது ஆண்டவனின் ஆலயம். ஆனால் உண்மை அழகை பவுடர் போட்டு மறைத்து போலியில் வலம் வருவதை நாம் நிஜ வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அது உண்மையல்ல என்பதை உணர்வோம். வசீகரிக்கும் கவர்ச்சியை விட வணங்க வைக்கும் அழகே ஆராதனைக்குரியது என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்படுவோம். ஒரு வீட்டை அழகுபடுத்த கலைஞர்கள் இருவரை தேர்ந்தெடுத்து அவர்களில் சிறந்தவருக்கு பரிசு வழங்க ஒரு பெரிய மனிதர் விரும்பினார்.
ஒருவன் வண்ணங்களை வாரி இறைத்து சுவர்களை அழகுபடுத்தினான். மற்றொருவன் வண்ணங்களை வாரி இறைக்கும் முன் சுவரை சுத்தப்படுத்த தண்ணீரை வாரி இறைத்தான். சுவர்களையும் தரையையும் தேய்த்து கழுவினான். அப்போதுதான் அது பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட வீடு என்று அவனுக்கு தெரிந்தது. அதுவே அழகாக இருந்தது. அப்படியே விட்டுவிட்டான். இவனே சிறந்த கலைஞனாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். முதலாம் அவனோ உள் அழகு தெரியாமல் புற அழகை மேம்படுத்தினான். மற்றவனோ உள் அழகை புரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்தினான். நாமும் புற அழகிற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட அக அழகிற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் அக அழகிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்களாக்கியுள்ளார்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு ஏற்புடைய செயல்களை செய்தீர்களா?
நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் உள்ளோரின் தேவைகளுக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். இறைவனிடம் வேண்டுங்கள். பரிந்து பேசுங்கள். நன்றி செலுத்துங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு மற்றவரை குறை கூறினீர்களா?
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடமே உள்ளது.
இன்று நீங்கள் நீதிக்காக போராடிய நேர்மையாளரை குற்றவாளி என தீர்ப்பளித்து செயல்பட்டீர்களா?
நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும், ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் மூன்று மற்றும் பத்து முதல் பதிமூன்று முடிய. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஏழைகள் மட்டில் இரக்கம் கொண்டு வாழவும் இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் பத்து. புனித நிக்கோலஸ் டொலென்டினோ. இத்தாலி நாட்டிலுள்ள பொந்தானா பகுதியில் வாழ்ந்த கம்பக்னோனுஸ் தே கருட்டி அமதா தே குப் தியானி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து இருநூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்தார் நிக்கோலஸ் டொலண்டினோ. இறைபக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய நிக்கோலஸ் தன் பதினெட்டாவது வயதில் புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்து ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு பெற்றார். போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் சிறந்திருந்த இவர் வானதூதரின் அறிவுறுத்தலின்படி டொலண்டினோவிற்குச் சென்று ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து சிறை கைதிகளுக்கு ஆறுதல் அளித்த அருட்தந்தை நிக்கோலஸ் நோயுற்றிருந்த மக்களுக்கு சுகமளித்து புதுமைகள் செய்தார். நான் கடவுளின் கருவி மட்டுமே என்று கூறி தன் பணிகளை மேற்கொண்ட அருட்தந்தை நிக்கோலஸ் பாவிகள் மனம் திரும்புவதற்காக ஒருத்தல் முயற்சிகள் செய்து நோன்பிருந்து ஜெபித்தார். உடல் நலம் குன்றியிருந்த இவருக்கு புனித மரியன்னை, புனித அகுஸ்தினார் மற்றும் புனித மோனிகா மூவரும் காட்சி அளித்து ஆறுதல் அளிக்க அன்னை மரியா நிக்கோலஸிற்கு ரொட்டியினை அளித்து ஆசிரளித்தார்.
உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக அனுதினமும் ஜெபித்து மக்களின் பாவங்களுக்காக மன்றாடிய அருட்தந்தை நிக்கோலஸ் டொலண்டினோ கிபி ஆயிரத்து முன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் நாள் விண்ணகம் சென்றார். இவரிடம் ஜெபிக்கின்ற மக்களுக்கு புதுமைகள் நடைபெற்றதால் திருத்தந்தை நான்காம் யூஜின் கிபி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் நாள் புனிதராக உயர்த்த திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் உத்தரிக்கின்ற நிலையில் உள்ளவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித நிக்கோலஸ் டொலண்டினோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலுள்ள ஆன்மாக்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நமது பணிகளுக்கான பொறுப்பை நாமே ஏற்றுக்கொள்வோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் அற்புதமான செயல்களை எல்லாம் நாம் இந்த நாளிலே பெற்றிருக்கிறோம். அவருடைய அற்புதமான காரியங்களின் வழியாக, ஆசீர்வாதங்களின் வழியாக நாம் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே இந்த மாதா தொலைக்காட்சியை ஒவ்வொரு இல்லந்தோறும் எடுத்துச் செல்கின்ற கேபிள் ஆபரேட்டர்கள், டிடிஹெச்சில் பணி செய்கின்ற பணியாளர்கள், இன்டர்நெட்டில் பணி செய்கின்றவர்கள், டெலிபோர்ட்டில் பணி செய்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்காகவும் சகோதரிக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சியை ஒவ்வொரு இல்லந்தோறும் கொண்டு செல்கின்ற இந்த கேபிள் ஆபரேட்டர்கள், டிடிஹெச் பணியாளர்கள், அதே போன்று இன்டர்நெட்டில் பணி செய்கின்ற பணியாளர்கள், டெலிபோர்ட்டில் பணி செய்கின்ற பணியாளர்கள், இவருடைய குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த பணியாளர்களுக்காய் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கும் இந்த நேரத்தில் இவர்களை ஆசீர்வாதங்களால் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். இவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளிலும் நீர் துணை வரும்படியாய் உம்மை கேட்கிறோம். ஆண்டவரே, இவர்களையும் இவருடைய குடும்பங்களையும் இவருடைய பணிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகளை இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி, ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.